ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து பென்ஷனர்களுக்கு அகவிலைப்படி சற்று முன் வெளியான புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் பற்றி இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி வழங்குவது பற்றி ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த முன்மொழிவுகள், பரிந்துரைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கைகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இபிஎஸ் தொண்ணூத்தி ஐந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் ஓய்வூதியர்கள் கோரிக்கைகள் பற்றிய தகவல்களும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் பற்றிய அறிவிப்புகளும் கோரிக்கைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. வருங்கால வைப்பு நிதி அமைப்பு E P F O சமீபத்தில் மாதாந்திர ஓய்வூதியத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ளது. தற்போது இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரமாக உள்ளது. இது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ஒரு நிலையான தொகையாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அதை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக ஓய்வூதியதாரர்கள் இந்த ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சமீபத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி மற்றும் இலவச மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். மத்திய அரசு இது குறித்து நேர்மையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் தொண்ணூத்தி ஐந்து என்பது ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தை குறிக்கிறது. இது இபிஎஸ் அமைப்பால் நடத்தப்படும் ஓய்வூதிய திட்டமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி நிறுவனம் இருவரும் சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் பங்களிக்கின்றனர். முதலாளி அல்லது நிறுவனத்தின் பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் இபிஎஸ் திட்டத்திற்கு செல்கிறது. மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் பி எஃப் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இருப்பினும் தற்போதைய பணவீக்கம் மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையான ஆயிரம் ரூபாயை உயர்த்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட ரூபாய் ஆயிரம் போதுமானதாக இல்லை. இரண்டாயிரத்தி பதினாலு முதல் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. ஓய்வூதியத்திற்கு பிறகு உயிர் வாழக்கூடிய நிதி பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் வருமானத்தை நிலையாக வைத்திருக்க கூடுதல் அகவிலைப்படியை கூறுகின்றனர். இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும். அகவிலைப்படி சேர்க்கப்பட வேண்டும். ஓய்வுக்கு பிறகு இலவச மருத்துவ வசதிகள் வழங்கப்பட வேண்டும். அதிக ஓய்வூதிய பலன்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறை மேம்படுத்த வேண்டும். இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து தேசிய போராட்ட குழு ஜனவரி மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. அந்த உறுப்பினர்கள் தங்கள் கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி விரைவில் ஒரு முடிவை எடுக்குமாறு அரசிடம் முறையிட்டனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக பிரச்சனைகளை ஆராய்வதாக உறுதியளித்துள்ளார். அதிக மாதாந்திர ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. அவர்களின் வருமான அகவிலைப்படியுடன் நிலையானதாக உள்ளது. இலவச மருத்துவ விதிகளையும் வசதிகள் பெறுவதன் மூலம் அவர்களின் சுகாதார செலவுகள் குறைக்கப்படுகின்றன. மறுபுறம் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து வருவதாக மத்திய அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். ஆனால் இதற்கான இறுதி முடிவு நிதி அமைச்சகம் மற்றும் EPFO வாரியத்தின் பரிந்துரைகளை பொறுத்திருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வூதியதாரர்கள் எஸ்பிஐ வங்கி சலுகை அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் வெளியான மிக மிக முக்கியமான தகவல் தான் பார்க்க போறோம். நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐ வங்கியில சம்பளம் மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகிறோம். நம்ம எல்லாருக்குமே சேவிங்ஸ் அக்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மூலியமா சம்பளமும் சரி பென்ஷன் அப்படிங்கிறதையும் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package S G S P என்ற முறையில் நமது கணக்கை மாற்றி அமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை. எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மளிடம் கூறுவதில்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பீடும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை. ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல, எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை.
அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனி நபர் கடன், வீட்டு கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கவுண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். எஸ்பிஐ பேங்க் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கவுண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பியாக மாற்றிக்கொள்ளலாம். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை cover letter, bank book xerox, Aadhaar அட்டை நகல், பான் கார்டு நகல், ஆன்லைன் பே ஸ்லிப். இதன் மூலமாக வந்துட்டு எஸ்பிஐ வங்கியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்களாக பணிபுரிபவர்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த வகையான சலுகைகள் அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பயன்பெற வேண்டும் அப்படின்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எஸ்பிஐ வங்கிக்கு நேரடியாக போயிட்டு வங்கி மேலாளரிடம் இந்த திட்டங்களை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் வந்து பயன்பெறுமாறு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்களை பயன்படுத்தும் வகையில் நேரடியாக வங்கிக்கு சென்று முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ நீங்க பேங்க்ல டைரக்டா போயிட்டு பேங்க் மேனேஜர் கிட்ட டைரக்டா நீங்க பேசிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.